இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி மத்தியிலே ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருக்கிறது என்று பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நேற்று மே 11ஆம் தேதி நடைபெறுகின்ற வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு, அந்த மாநாட்டிற்கான அடிக்கல் நாட்டுகின்ற நிகழ்ச்சியை முடித்துவிட்டு பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுத்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கிறீர்களா என்று கேட்டபொழுது அதற்கு எதுவும் பதில் சொல்லாமல் அவர் வெளியேறிவிட்டார். போக போக தெரியும் என்று சொல்லிவிட்டு வெளியேறியதாக பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இதிலிருந்து என்னவென்று கேட்டால், ஆளுகின்ற திமுக அரசு என்ன செய்கிறது, அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எப்படியெல்லாம் காற்றில் பறக்க விட்டிருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் எந்த ஊடகங்களும் எழுதவில்லை. அதே நேரத்தில் சென்னைக்கு வந்த அமித்ஷா அண்ணா திமுகவுடன் கூட்டணி வைத்துவிட்டு ஒரு அபத்தமான, ஒரு அற்பத்தனமான கருத்தை கூறிவிட்டு சென்றிருக்கிறார். தமிழ்நாட்டிலே இருக்கின்ற இன்றைய அரசு மருத்துவ கல்வி மற்றும் பொறியியல் கல்வியை தமிழ் மொழியில் மொழியாக்கம் செய்து தமிழ் மொழியில் ஏன் அந்த கல்வியை கொடுக்கவில்லை என்று தமிழுக்கு ஆதரவாக பேசுவதைப் போல ஒரு மிகப்பெரிய நாடகத்தை அரங்கேற்றியிருக்கிறார் அமித்ஷா. இதில் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு செய்தி என்னவென்று கேட்டால், தமிழ் மொழியில் ஏன் மருத்துவ கல்வியை தரவில்லை, தமிழ் மொழியில் ஏன் பொறியியல் கல்லூரியை தரவில்லை, அதை விட்டுவிட்டு நீங்கள் தமிழுக்கு ஆதரவாக பேசுவது நாடகம் என்கின்ற தொனியில் அவர் சொல்லியிருக்கிறார். நாம் என்ன கேட்கிறோம்? இன்றைக்கு மருத்துவ கல்வி மத்திய அரசின் பட்டியலிலே இருக்கிறது. நீட் தேர்வு நடத்தித்தான் மருத்துவ கல்லூரி அட்மிஷன் நடைபெறுகிறது. எம்பிபிஎஸ் சேர்க்கை நீட் தேர்வை நடத்தி அதன் மூலம் மட்டும்தான் எம்பிபிஎஸ் சேர்க்கையை முடித்து வைத்து மாணவர்களுக்கு அட்மிஷன் வழங்குகிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் ஏன் மருத்துவ கல்வியை நீங்கள் தமிழில் தரவில்லை என்று கேட்பது எவ்வளவு பெரிய மோசமான, எவ்வளவு பெரிய பிற்போக்குத்தனமான வாதம். தமிழ்நாட்டில் மருத்துவ கல்வியை தமிழிலே தர வேண்டும், பொறியியல் கல்வியை தமிழிலே தர வேண்டும் என்று சொன்னால் அமித்ஷா போன்றவர்கள் இன்றைக்கு ஆளுகின்ற மத்திய பாரதிய ஜனதா கட்சி அரசு என்ன செய்ய வேண்டும்? ஒட்டுமொத்தமாக கல்வியை மத்திய அரசின் பட்டியலில் இருந்து மாநில அரசு பட்டியலுக்கு மாற்ற வேண்டும்.
மாநில அரசு பட்டியலுக்கு மாற்றிவிட்டு அதற்கு பிறகு அமித்ஷா இந்த கேள்வியை கேட்டிருந்தால் அவருடைய கேள்வியிலே ஒரு நியாயம் இருக்கிறது என்று ஒப்புக்கொள்ளலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக கல்வியை கபலீகரம் செய்து, மாநில பட்டியலில் இருந்த கல்வியை கபலீகரம் செய்து, ஏற்கனவே ஆண்ட காங்கிரஸ் கட்சியும் சரி, இன்றைக்கு ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியும் சரி, கல்வியை கபலீகரம் செய்து மத்திய அரசிடம் கல்வியை பற்றிய அதிகாரத்தை குவித்து வைத்துக் கொண்டு நீங்கள் ஏன் தமிழிலே மருத்துவ கல்வியை தரவில்லை என்று கேட்பது எவ்வளவு மோசமான வாதம் என்பது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். சரி, இவ்வளவு கேள்வி கேட்கிறாரே அமித்ஷா, ஹிந்தியை மாநில மொழியாக கொண்டு ஹிந்தி கற்பிக்கப்படுகின்ற அந்த மாநிலங்களில், ஹிந்தி அதிகமாக பேசுகின்ற மாநிலங்களில் மருத்துவ கல்வியையும் பொறியியல் கல்வியையும் ஹிந்தியிலே மொழிபெயர்த்து விட்டார்களா? ஹிந்தியில் தான் அந்த கல்வியை கொடுக்கிறார்களா? எவ்வளவு மோசமான ஒரு கூற்றை தமிழக மக்கள் மத்தியிலே குழப்புகின்ற வகையில் அமித்ஷா கிளப்பிவிட்டு செல்கிறார். ஆகவேதான் தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு என்பது நீர் பூத்த நெருப்பாகவே இருக்கிறது. ஆகவேதான் பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவு தமிழ்நாட்டிலே வந்து திட்டங்கள் கொடுப்பதாக நாடகமாடினாலும், பாரதிய ஜனதா கட்சி தலைவராக அண்ணாமலையை வைத்திருந்தாலும் சரி, நயினார் நாகேந்திரனை மாற்றினாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வளர முடியவில்லை. பாரதிய ஜனதா கட்சி ஏதோ இன்றைக்கு மத்தியிலே அதிகாரம் இருக்கிறது என்ற அந்த அதிகாரத்தை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டிலே வளர்ந்து விட்டதாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இது வளர்ச்சி அல்ல, வீக்கம். தமிழ்நாட்டிலே பிற்போக்குத்தனமான கருத்துக்களை விதைக்கிறார்கள். ஏன் மருத்துவ கல்வியை தமிழிலே தரவில்லை? ஏன் மருத்துவ கல்வியை ஆங்கிலத்தில் தந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்கின்ற இதே அமித்ஷா, மருத்துவ கல்வியை தமிழிலே கொடுங்கள், அதற்கான நிதியை மத்திய அரசு கொடுக்கும் என்று சொல்லியிருந்தால் அதில் ஒரு நியாயம் உண்டு. ஆங்கில சொற்களை தமிழில் மொழியாக்கம் செய்வதற்கு, அதற்காக நிபுணர்களை அமைப்பதற்கு, அதற்காக மருத்துவ கல்வியையும் பொறியியல் கல்வியும் முழுக்க மாநில பட்டியலுக்கு கொடுத்துவிட்டு நீட் தேர்விலிருந்து விலக்களித்துவிட்டு அதற்கு பிறகு இந்த கேள்வியை கேட்டிருக்க வேண்டும். அதை விடுத்துவிட்டு மத்திய அரசின் பட்டியலிலே கல்வியை வைத்துக்கொண்டு மாநில அரசை நோக்கி இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்பது என்பது தமிழக மக்களை ஒட்டுமொத்தமாக நிர்மூடர்களாக நினைக்கின்ற செயலை அல்லாமல் வேறு என்னவாக இருக்க முடியும்? இந்த இடத்திலே நான் திமுக அரசுக்கு ஆதரவாக பேசுவதாக யாரும் தயவு செய்து நினைக்க வேண்டாம். என்னுடைய தாய்மொழி தமிழுக்கு ஆதரவாக பேசுகிறேன். அனைத்து பாடங்களும் மருத்துவ கல்வி, பொறியியல் கல்வி, கலை அறிவியல் கல்வி மற்றும் மீன்வள கல்வி அனைத்தும் தமிழ் மொழியிலே இருந்தால் தமிழக மாணவர்கள் உலகமெங்கும் ஜொலிப்பார்கள். எங்களுக்கு அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதற்காக முதலில் கல்வி மாநில பட்டியலுக்கு வர வேண்டும். மாநில பட்டியலுக்கு வந்த பிறகு தமிழகத்தை ஆள்கின்ற அரசு தமிழை பயிற்று மொழியாகவும் தமிழை மருத்துவ கல்வியிலும் மற்றும் பொறியியல் கல்வியிலும் தமிழக அரசு தர மறுத்தால் அன்றைக்கு தமிழக அரசை நாங்கள் பார்த்துக் கொள்வோம். அதற்கு பாரதிய ஜனதா கட்சியும் அமித்ஷாவும் தயாராக இருக்கிறார்களா என்ற கேள்வியை கேட்டுவிட்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.